ஓம் சாந்தி. 23-11-2025 அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் அகண்ட மகாதானி தடையற்றவர்களாக, யோகியாக, எப்போதும் வெற்றி மூர்த்தியாக ஆவதற்கு யோகா பண்ணலாம். நம்ம பாபா முன்னாடி உட்கார்ந்துருக்கோம். நல்லா நிமிர்ந்து பாபாவை பார்த்து கொண்டே ஆத்ம உணர்வில் இருப்பதற்கான கவனம் கொடுக்கின்றோம். இந்த அவ்யக்த முரளியில பாபா நமக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்களோ அதை மனதுக்குள்ள ரிவைஸ் பண்றோம். முரளியில சொல்லப்பட்டிருக்கிற சில கருத்துக்களை நினைவு செய்து அதனுடைய சொரூபத்தில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா. நான் பாப் தாதாவுடைய இதயத்திற்கு அருகாமையில் உள்ள உயர்ந்த ஆத்மாவாக இருக்கின்றேன். ஒரு சங்கல்பம் ஏக்ரஸ் ஸ்திதியில் நிலைத்திருந்து பரமாத்மாவின் அன்பில் லவ்லீனாக அன்பில் மூழ்கி இருக்கின்றேன். என்னுடைய பழைய சங்கல்பம், பழைய சன்ஸ்காரங்களுக்கு விடை கொடுத்து விட்டேன். புதிய ஊக்கம் மற்றும் உற்சாகம், சுயமாற்றத்தின் ஊக்கத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றேன்.
எனக்கு சங்கம் யுகத்தின் ஒவ்வொரு நாளும் திருவிழாதான். நான் உலகில் உள்ள ஆத்மாக்களின் மாற்றத்திற்கு நிமித்தமான ஆத்மா. உலகின் அஸ்திவாரமாகவும் பூர்வஜாகவும் பூஜ்ய நிலையிலும் இருக்கக்கூடிய ஆத்மா நான். இயற்கையின் எஜமானனாக இருக்கின்றேன். உயர்ந்த உள் உணர்வின் மூலமாக அதிர்வலைகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றேன். பாபாவிடமிருந்து என்னவெல்லாம் கஜானாக்கள் கிடைத்திருக்கின்றனவோ அந்த கஜானாக்களை பயன்படுத்தி வெற்றி சொரூபமாக இருக்கின்றேன். ஒரு நொடியை கூட நான் வீணடிப்பது இல்லை.
ஒவ்வொரு நேரத்தையும், ஒவ்வொரு சுவாசத்தையும், ஒவ்வொரு சங்கல்பம் மற்றும் சக்திகளையும் குணங்களையும் பயன்படுத்துகின்றேன். வெற்றி என்னுடைய பிறப்புரிமையாகும். எப்போது நான் அடையும் வெற்றியின் பிராப்தி முழு சமயமும் எனக்கு கிடைக்கின்றது. இப்போதுடைய என்னுடைய சுவாசத்தின் வெற்றியின் பரிணாமம் எதிர்காலத்தில் அனைத்து ஆத்மாக்களும் முழு நேரமும் ஆரோக்கியமாக இருக்கின்றனர். இப்போது எனக்குள்ள ஞானத்தின் கஜானாக்களின் பலன் சொரூபம் என்னுடைய ராஜ்யத்தில் அனைவரும் புத்திசாலியாகவும் சக்தி நிறைந்தவர்களாகவும் இருக்கின்றனர். இப்போது நான் சக்திகளை பயன்படுத்துகின்றேன். அதனால் எதிர்காலத்தில் ராஜ்ய சத்தாவும் தர்ம சத்தாவும் இரண்டும் எனக்கு கிடைக்கின்றது.
குணங்களை நான் பயன்படுத்துகின்றேன். அதனால் நான் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவனாக ஆகின்றேன். பிரம்மா பாபாவுக்கு சமமாக கடைசி மூச்சு வரைக்கும் ஒவ்வொரு கஜானாவையும் பயன்படுத்துவேன். பாபாவுக்கு சமமாக முரளியின் மீது அதிக அன்பு வைக்கின்றேன். பாபாவை போல நிராகாரி, நிர்விகாரி மற்றும் நிரகங்காரி மூன்று வார்த்தையையும் எப்போதும் மீண்டும் மீண்டும் நினைவு செய்து ரியலைசேஷன் செய்கின்றேன். நான் பாப் சமான் அக்கண்ட மகாதானி, அகண்ட யோகியாக, அகண்ட நிர்விக்ன ஆத்மாவாக இருக்கின்றேன். மனதின் மூலம் சக்தியை பரப்பக்கூடிய சேவையில் பிஸியாக இருக்கின்றேன். வார்த்தை மூலமாக ஞானத்தின் சேவை மற்றும் செயல் மூலமாக குணத்தை தானம் செய்யக்கூடிய சேவை செய்கின்றேன். நான் எளிமையாகவும் உதாரணமான ஆத்மாவாகவும் இருக்கின்றேன்.
என் மூலமாக மற்றவர்களுக்கு குணமூர்த்தியாக ஆகக்கூடிய சகயோகம் தானாகவே கிடைக்கின்றது. மற்ற சேவையின் கூட கூடவே மனதின் மூலமாகவும் அதிர்வலைகளை பரப்புகின்றேன். சுப பாவனை மற்றும் சுப விருப்பத்தின் மூலமாக சகாஷ் கொடுக்கின்றேன். தந்தையின் அன்பிற்கு ரிட்டர்னாக யார் எப்படி இருந்தாலும் எப்படி மாறினாலும் நான் பாபாவையே பார்க்கின்றேன். இந்த உறுதியான நிச்சய புத்தியுடன் இருக்கின்றேன். நான் வெற்றி மாலையின் அருகாமையில் இருக்கக்கூடிய மணி. நான் தான் அவ்வாறு ஆகியிருந்தேன், மீண்டும் ஆகப் போகிறேன் என்ற எண்ணத்தை, நிச்சயத்தை உறுதியாக நம்புகின்றேன். இந்த நிலையில் எண்ணத்தில் சிறிது நேரம் நிலைத்திருப்போம்.
இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தேன். எதிர்வரும் மாயைகளின் தடைகளை நான் தகர்த்தெறிந்தே படியாய் மாற்றுவே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். தாக்கிடும் பெரும் புயலும் தள்ளி நின்று தலை வணங்கும். ஆர்ப்பரிக்கும் கடலலைகள் சத்தமின்றி பின்வாங்கும். கரை தாண்டும் கடலலையும் சத்தமின்றி பின்வாங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். தீமை செய்யும் தீயும் கூட குளிர் நீராய் சுகம் வழங்கும். இயற்கையை வென்றேனே. இயற்கையின் தலைவனான தந்தை உன் துணையாலே இயற்கையை வெல்லுவேன்.
ஓம் சாந்தி. ஓம் சாந்தி.